இயக்குனர் சுந்தர்ராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள்: பயணங்கள் முடிவதில்லை திரைப்படம் 1982ஆம் ஆண்டு வெளியானது. அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை திரைப்படம் 1982ஆம் ஆண்டு வெளியானது. சரணாலயம் திரைப்படம் 1983ஆம் ஆண்டு வெளியானது. தூங்காத கண்ணொன்று ஒன்று திரைப்படம் 1983ஆம் ஆண்டு வெளியானது. நான் பாடும் பாடல் திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. சுகமான ராகங்கள் திரைப்படம் 1985ஆம் ஆண்டு வெளியானது. குங்குமச்சிமிழ் திரைப்படம் 1985ஆம் ஆண்டு வெளியானது. அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. மெல்ல திறந்தது கதவு திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. தழுவாத கைகள் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. காலையும் நீயே மாலையும் நீயே திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. என் ஜீவன் பாடுது திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. ராஜாதி ராஜா திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளியானது. தாலாட்டு திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெளியானது. எங்கிட்ட மோதாதே திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெளியானது. சாமி போட்ட முடிச்சு திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளியானது. ஒயிலாட்டம் திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளியானது. திருமதி பழனிசாமி திரைப்படம் 1992ஆம் ஆண்டு வெளியானது. என் ஆசை மச்சான் திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. காந்தி பிறந்த மண் திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியானது. சீதனம் திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியானது. காலமெல்லாம் காத்திருப்பேன் திரைப்படம் 1997ஆம் ஆண்டு வெளியானது. சுயம்வரம் திரைப்படம் 1999ஆம் ஆண்டு வெளியானது. நிலாச்சோறு திரைப்படம் 2013ஆம் ஆண்டு வெளியானது.